அனைவருக்கும் வணக்கம். எங்கள் மாடி தோட்டத்தில் தக்காளி எல்லாமே நல்லா பழுத்துருச்சு. நமக்கு தொடர்ந்து தக்காளி பழம் அறுவடைக்கு வந்துக்கிட்டே இருக்குது. புடலங்காய் ஒன்று இருக்குது. பட்டாவரக்காய் கொஞ்சம் கொடி படர்ந்து போகும்போதே கொஞ்சம் காய்கள் கீழே காய்ச்சிருக்கு. பந்தல்லையும் கொஞ்சம் காய்கள் இருக்குது. சின்ன செடி தான், இதில் கொஞ்சம் மிளகாய் இருக்குது. குண்டு பர்பிள் கலர் கத்திரிக்காய், செம்பருத்தி பூ. இந்த சைடு க்ரோ பேக்லேயும் கொஞ்சம் காய் இருக்குது. ரெண்டு பரங்கி பழம் இருக்குது, அதை அறுவடை பண்ணிடலாம். பழுத்துருச்சு. இதை கட் பண்ணி வச்சா அதுவும் பழுத்துரும். பச்சை கலர் பெல்ட் அவரை. நம்ம மாடி தோட்டத்தில் இன்னும் தக்காளி பழம், கத்திரிக்காய் எல்லாமே இன்னும் நிறைய இருக்குது. பாகற்காய், இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் தக்காளி பழம், அவரைக்காய், மிளகாய், கத்திரிக்காய், பரங்கிக்காய், பாகற்காய், புடலங்காய் எல்லாம் அறுவடை பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.